Hello friends, welcome to Pondy Trendz. So Pondy Trendஸில் ரெகுலராக இப்போ நாம் premix and thokku recipe series தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான thokku recipe, நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தான, நம்ம ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய, கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான thokku செஞ்சுருக்கோம். இந்த thokku வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்ச், நைட் டின்னர் எல்லாத்துக்குமே சூப்பராக போகும். ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சூப்பராக போகக்கூடிய, ஆமாங்க, சூப்பரான சின்ன வெங்காய thokku recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பாண்டி ட்ரெண்ட்ஸில் பாண்டி மசாலாஸ்ன்ற பேரில் வத்தல், ஊறுகாய், பதினஞ்சு வகையான மசாலா வகைகள் எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்து வாங்கிட்டுருக்கோம் இருக்கீங்க. ஸோ யாருக்காவது வேணும்னா கீழே தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சின்ன வெங்காய thokku recipe பண்ணுறதுக்கு இன்றைக்கி தேவையான பொருள் பார்த்துடலாம். நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு லெமன் சைஸ் புளி, பெரிய லெமன் சைஸ் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் வெல்லமும் போட்டிருக்கேன். இது கூடவே நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை எடுத்து வச்சுக்கலாம். பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சேர்க்க போகிறது கடுகு, வெந்தயம். உங்கள்கிட்ட கடுகு தூளாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தூளாக வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயத்தை லைட்டாக வானலில் ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். ஸோ இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாக இருக்குது, நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதை நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும், அந்த பச்சை வாசனைலாம் போகும். ஸோ எண்ணெயில் நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிடலாம். ஸோ அந்த வெங்காயம் அந்த எண்ணெய் கூட நல்லா வதங்கட்டும். ஸோ ஓரளவுக்கு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கி வந்துடும் நம்மளுக்கு. அந்த நீரெல்லாம் எடுத்துரும், அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துரும். ஸோ அதனால் எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம் நம்ம. ஸோ நல்லா வந்து சுருளை வதங்கி வரட்டும். ஸோ இப்போ நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வைக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வானலில் ஒட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அந்தளவுக்கு வெங்காயம் வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தனி மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரு பெரிய டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல கலரும் வரும். ஸோ எல்லாம் கலந்து விட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், மிளகா வாசனைலாம் போகட்டும். போனதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த புளி தண்ணியில் நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம், அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். புளியை ஊற்றுனதுமே இந்த வெ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும், மேலெல்லாம் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் மேலே படுறது கண்ட்ரோல் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்ருக்கு. அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். இடையில இடையில இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிளறி கொடுக்கும்போது ஓரளவுக்கு தண்ணி சுண்டி எண்ணெய் லைட்டாக தெரிகிற ஸ்டேஜில் நம்ம அடுத்த பொருளை ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, நான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய் லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் கடுகு தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயத்தூள் இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், உங்கள்கிட்ட தூளாக இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயத்தை லைட்டாக வாணலில் வறுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் கலந்து விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸோ இறக்க போகிற நேரத்தில் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். எப்போவுமே நல்லெண்ணெய் குக் பண்ணாமல் இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சூடு ரைஸில் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இப்போ கலந்து விட்டு அப்படியே வச்சிடலாம். நல்லா கலர் மாதிரி வரணும். ஸோ லைட்டாக கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் கலர் மாதிரி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்மளோட thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி தக தக தகன்னு கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளோட சின்ன வெங்காய thokku ரெடி ஆயிருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த சின்ன வெங்காய thokku வேஸ்ட் ஆகாது. அதுவே வந்து நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கணுன்னா தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சுத்தமான கரண்டியை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு லைஃப் வரும். ஸோ எப்போவுமே ஊறுகாவோ தொக்கோ எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல லைஃப் வரணும்னா தண்ணி படாமல் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரண்டி வந்து சுத்தமான கரண்டியாக இருக்கணும், நம்ம எடுக்கிற கரண்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. அதை வெளியிலே வச்சுருந்திங்கன்னா அதுலேருந்து வடிகிற தண்ணியே நம்ம ஊறுகாவை வந்து ஸ்பாயில் பண்ணிவிடும், thokku வந்து ஸ்பாயில் பண்ணிவிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த thokku recipes எல்லாமே நம்ம கொரியர் மூலயமா செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். யாருக்கா வேணும்னாலும் நீங்கள் முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான சின்ன வெங்காய thokku ரைஸில் போட்டு இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். சுட சுட ரைஸில் அப்படியே போட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனையாவது போட்டுருங்க. நல்ல காரசாரமான சின்ன வெங்காய தொக்கோட இன்றைக்கி வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.